வணக்கம்மா. ஹாப்பி டூர் மூலயமா காசிகை அலகாபாத்தில் வந்திருக்கீங்க. உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கம்மா.
இதான் ஃபஸ்ட்டு முறையாக வரோம். கயாவில் தானே பிண்டம் கொடுத்தது. காசிக்கு போனோம், நல்லா தரிசனம் பண்ணோம், பார்த்தோம். படகுல போனோம், நல்லா சுற்றி பார்த்தோம். ரொம்ப பிடிச்சிருந்தது. ரூம்லேயும் நல்லா தங்கறதுக்கு வசதியாக இருந்தது. சாப்பாடும் நல்லா இருந்தது. அப்புறம் இது ஸ்ரீவேணி சங்கத்தில் வந்து படகுல போனோம். என்னது கடல் அது குளித்தோம். படகுல போய் நல்லா இருந்தது. சந்தோஷமாக திரும்பி வரோம்.
நன்றிம்மா. வணக்கம்மா. ஹாப்பி டூர் மூலயமா காசிகை அலகாபாத்தில் வந்திருக்கீங்க. உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கம்மா.
நல்லா ஹாப்பியாக இருந்தது. கயாவுக்கு போனோம், பிண்டெல்லாம் கொடுத்தோம். புத்த கயாவை புத்தர் எல்லாம் 4 இடத்துக்கு கூட்டின்னு போனாங்க. நல்லாவும் இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது கயாவில். அப்புறமா இது காசிக்கு போனோம். காசிலையும் படகுலெல்லாம் போனோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, நல்லா சந்தோஷமாகவும் இருந்தது. நாங்கள் ஒரு 6 பேர், நாங்கள் அக்கா தங்கச்சிங்களோட போனோம். ரொம்ப நல்லாவும் இருந்தது, சந்தோஷம். எல்லாம் நல்லா கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறமா ராமர் கோயிலுக்கு போனோம். ராமர் கோயில் அயோத்திக்கு போனோம். அதுவும் ஐயோ பார்க்கவே முடியாது, கண்ணு வேணும் அது பார்க்கறதுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது, அழகாக இருந்தது. அதுவும் பார்த்தோம். அதெல்லாம் நாங்கள்லாம் கொடுத்து வைப்போமா நினச்சோம். ஆனால் அது நல்லா எங்களுக்கு ஒரு மனசு வந்தது. அந்த கடவுள் எனக்கு கொடுத்தாங்க. அதனால நாங்கள் போனோம். போக முடியாதுன்னு நினச்சோம், போயிட்டோம். அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஹாப்பி டூரில் தான் போனோம். ஆனால் ஹாப்பி டூர் மாதிரி எனக்கு இல்லை, என் மனசு ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாப்பாடெல்லாம் நல்லாவும் இருந்தது. வடை பாயசத்தோடு போட்டாங்க. நல்லா காலையில் டிஃபனு, மத்தியானம் காஃபி டீயோடு நல்லா இருந்தது. போட்டிங் போனோம், ஆட்டோவில் போனோம், ஜீப்பில் போனோம். எல்லாம் அவங்களுடைய இதுதான் பார்த்தாங்க. நல்லாவும் இருந்தது, சூப்பராக அழகாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி போகணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். கடவுள் எப்படி கொடுக்குறாரு தெரியாது.
கண்டிப்பாக வருவீங்கம்மா. நன்றிம்மா. வணக்கம்ப்பா. ஹாப்பி டூர் மூலயமா காசிகை அலகாபாத் அயோத்தியில் வந்திருக்கீங்க. உங்கள் பயண அனுபவம்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கப்பா.
வணக்கம்மா. நாங்கள் வந்து இது வரைக்கும் ஒரு 19 முறை நாங்கள் போயிருக்கேன். எத்தனையோ முறை நல்லபடியாக போய் வந்துருக்கோம். இந்த முறை போன திருப்தி நல்லா ஒரு முழுமையான இது இந்த மாதிரி எங்களுக்கு மன அமைதியாக இருந்தது. என்ன இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஹாப்பி டூரில் போன சந்தோஷம் ஹாப்பியாக இருந்தது எங்களுக்கு. வந்து இது ஒரு மன நிம்மதியாக நாங்கள் வர வர எங்களுடைய குழு வேறு குரூப்பில் போயிருந்தாலும் அந்த மன அமைதி கிடைக்காம இருந்த நிலையில் இந்த குழுவில் போனது மன நிம்மதி நல்லா கிடைச்சிது. இனி வரும் காலங்களில் ஹாப்பி டூரோடு இணைந்து பணியாற்ற நானும் விரும்புகிறேன். முதல் முதல்ல இங்கிருந்து கயாவுக்கு போனோம். கயாவில் நல்லா அனைத்து இதுல நல்லா பார்த்து தரிசனம் புத்தகயா போய் பார்த்தோம். அது அங்கிருந்து பார்த்துட்டு நல்லா நல்லா உணவை சிறப்பான முறையில் அமைச்சு கொடுத்துருந்தாங்க. அமைச்சு கொடுத்து இருந்தாலும் அங்கே நேரத்துக்கு நேரத்துக்கு கவனிப்பதற்கு சிறந்த ஒரு பணியாளர்களை வச்சு நமக்கு டைம் மணிக்கு ஏற்ற மாதிரி உணவு பரிமாறினாங்க. அதை சாப்பிட்டு எல்லா கோயில்களுக்கும் போய் நல்லா முழுமையான தரிசனத்தோடு நல்லா சிறப்பாகவும் அழகாக இருந்தது. இனி வரும் காலங்களில் வரும் பக்தர்கள் இந்த ஹாப்பி டூரில் இணைந்து அவங்களுடைய ஆன்மீக பயணத்தை தொடருமாறு உங்களை மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிப்பா.